தமிழகத்தில் நடப்பது ஒரு கட்சியின் அரசல்ல, ஒரு இனத்தின் அரசு, திராவிட கருத்தியல் கொண்ட அரசு என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் அவர் பேசும்போது, என் உணர்வுகளை எப்படி விவரிப்பது என்று சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் நிற்கிறேன். நம்மையெல்லாம் ஆளாக்கிய நயம் மிக்க தலைவரான கருணாநிதிக்கு நூற்றாண்டு விழா நாயகருக்கு சிறப்பு செய்யும் வகையில் 100 ரூபாய் நாணயம் வெளியிடப்படுகிறது. இதுவரை நாம் கொண்டாடினோம், இதோ இந்தியாவே கொண்டாடுகிறது. அதன் அடையாளமே இந்த விழா. எத்தனையோ சிறப்புகளுக்கு தகுதியானவர் கருணாநிதி. இது உலகம் ஒப்புக்கொண்ட உண்மை. தமிழக சட்டசபையில் அவரது உருவப்படத்தை அன்றைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் திறந்து வைத்தார். ஓமந்தூரார் வளாகத்தில் உள்ள சிலையை அப்போதைய துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு திறந்து வைத்தார். அறிவாலயத்தில் உள்ள சிலையை சோனியா காந்தி திறந்து வைத்தார். முரசொலி அலுவலகத்தில் உள்ள சிலையை மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி திறந்து வைத்தார். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயத்தை நாட்டின் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ளார். இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாவல் அரணாக இருந்த கருணாநிதி உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட அவர் வந்திருப்பது மிகவும் பொருத்தமானது. பொது வாழ்வில் 80 ஆண்டுகள் இயங்கி அதில் அரை நூற்றாண்டு காலம் தமிழகத்தின் திசையை தீர்மானித்தவர் கருணாநிதி. அவருக்கு இந்தியாவே வருகை தந்து சிறப்பித்துள்ளது. கருணாநிதி நிறைவடைந்த நாள் முதல் நாள்தோறும் அவர் புகழை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். பண மோசடி வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தேவநாதன் வீடு உட்பட 12 இடங்களில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் சோதனை நடத்தினர். நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டவர் தேவநாதன். இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக தலைவரான இவர் மயிலாப்பூர் ஹிந்து பர்மனன்ட் ஃபண்ட் என்ற நிதி நிறுவன தலைவராகவும் செயல்பட்டார். சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் 150 ஆண்டுகளாக செயல்படும் இந்த நிதி நிறுவனத்தில் ஓய்வு பெற்ற மத்திய மாநில அரசு அதிகாரிகள், மூத்த குடிமக்கள் முதலீடு செய்த 525 கோடி ரூபாயை கூட்டாளிகளுடன் சேர்ந்து தேவநாதன் மோசடி செய்துவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து முதலீட்டாளர்கள் 144 பேர் கொடுத்த புகாரின் பேரில் சென்னை அசோக் நகரில் செயல்படும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் 24.50 கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பது உறுதியானது. அதன் அடிப்படையில் தேவநாதன் மற்றும் அவரது கூட்டாளிகள் குணசீலன், மகிமைநாதன் ஆகியோரை கைது செய்து சென்னை புழல் சிறையில் போலீசார் அடைத்துள்ளனர். மேலும் பண மோசடி தொடர்பாக சென்னை தீநகர் தீனதயாளன் தெருவில் உள்ள தேவநாதன் வீடு உட்பட 12 இடங்களில் போலீசார் சோதனை நடத்தியுள்ளனர். சென்னை மயிலாப்பூரில் தேவநாதன் நடத்தி வரும் தனியார் டிவி நிறுவனத்தின் மாடியில் நிதி நிறுவனம் தொடர்பான அலுவலகம் உள்ளது. அதற்கும் சீல் வைத்துள்ளனர் போலீசார்.
சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்திய கடலோர காவல்படையின் அதிநவீன கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டடம், மண்டல கடல் மாசு நிவாரண மையம், புதுச்சேரியில் கடலோர காவல்படை விமான வளாகம் போன்றவற்றை ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று திறந்து வைத்துள்ளார். வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதை நோக்கி நாம் நம்பிக்கையுடன் நடைபோடும் இந்த வேளையில் கருணாநிதி போன்ற தலைவர்களின் தொலைநோக்கு பார்வையும் சிந்தனைகளும் நம் தேசத்தின் பயணத்தை தொடர்ந்து வடிவமைக்கும் என்று பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடந்தது. இதையொட்டி பிரதமர் மோடி வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசின் 49வது தலைமை செயலராக சிவ்தாஸ் மீனா கடந்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி பொறுப்பேற்றார். சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்று நடந்த கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று நன்றி உரையாற்றினார். விழா முடிந்த சில மணி நேரத்தில் அவர் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்படுவதாக அரசாணை வெளியானது. பல்வேறு பதவிகளை வகித்த சிவ்தாஸ் மீனாவின் பதவிக்காலம் வரும் அக்டோபரில் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த தலைமை செயலராக முதலமைச்சரின் செயலாளராக உள்ள முருகானந்தம் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய கடலோர காவல் படையின் தலைமை இயக்குநர் ராகேஷ் பால் உயிரிழந்துள்ளார். சென்னையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கடலோர காவல் படையின் கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மைய கட்டட திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்க இருந்த நிலையில் ராகேஷ் பாலுக்கு நேற்று மதியம் 2 மணிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். ஆஞ்சியோ சோதனை செய்யப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு அவர் உயிரிழந்துள்ளார். ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் மு.க. stalin ஆகியோர் மருத்துவமனைக்கு சென்று அஞ்சலி செலுத்தினர். மறைந்த ராகேஷ் பால் 25வது இந்திய கடலோர காவல் படை தலைமை இயக்குனர். 2023ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி முதல் இந்த பதவியில் இருந்து வந்தார். வங்கதேசத்தில் பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் என அனைத்து கல்வி நிறுவனங்களும் திறக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் போராட்டத்தால் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களை அடுத்து கடந்த ஜூலை 17ஆம் தேதி அனைத்து கல்வி நிலையங்களும் காலவரையின்றி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு மாதத்திற்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. மகாராஷ்டிர துணை முதலமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் தலைவருமான அஜித் பவாருக்கு பாஜகவினர் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்காக பிராந்திய கட்சிகளுடன் பேச்சு நடத்தப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்துள்ளது.
ஜப்பானின் ரங்கோஜி கோவிலில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் அஸ்தியை இந்தியாவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் மோடிக்கு நேதாஜியின் பேரன் சந்திரகுமார் போஸ் கடிதம் அனுப்பியுள்ளார்.